பார்த்தீங்கன்னா எல்லாமே மயிலம்படிகளாவே வச்சிருக்கீங்க. ஏன் பொட்டுக்குட்டியில் நீங்கள் வந்து இன்வால்மெண்ட் ஆகி போகலை இன்னும்?
மயிலம்பாடி வந்து மாதத்துக்கு அஞ்சு கிலோ வெயிட் கெயின் கொடுக்கும்.
ஓகே.
பொட்டுக்குட்டி வந்து ரெண்டு கிலோ இல்லாட்டி மூணு கிலோ.
ஆ ஓகே.
பொட்டுக்குட்டியும் தனியாக இன்னொரு செட்டில் வச்சுருக்கோம்.
ஷெட்டில் வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்,
இது மயிலம்பாடி எப்படின்னா அஞ்சு கிலோ ஏறுமா உண்மையாகவே?
உண்மையிலே ஏறும்.
இது எப்படின்னு நம்புறது? அதாவது இப்போ மக்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் என்ன தீவனம் கொடுக்குறீங்க?
இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு இந்த ஒரு குட்டியை நோட் பண்ணிக்கிங்க, எத்தனை கிலோ லைவ் வெயிட் இருக்குன்னு.
ஆ ஓகே.
நீங்கள் அடுத்த மாதம் வாங்க, வெயிட் போட்டு காமிக்கிறோம்.
ஓ சூப்பர்ண்ணே.
ஆ
கம்பெனியில் நீங்கள் என்ன அளவு சேலரி வாங்குறீங்க?
இருபதாயிரம் ரூபா வாங்கலாம்.
இருபதாயிரம் ரூபா வாங்குறீங்க.
ம்,
இப்போ வந்து என்ன அளவு ஓரளவு மேக்ஸிமம் நீங்கள் சம்பாதிக்கிற பணம்? அதாவது மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஈஸியாக சம்பாதிக்கிறீங்க.
மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம். ஒரு லட்ச ரூபா ஈஸியாக சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம்.
அதாவது இது
அதில் வந்து அடுத்தவங்களுக்கு பதில் சொல்லணும், டயத்துக்கு போகணும்.
சரிங்க. ஆ
எட்டு மணிக்கு போனால் சாயந்தரம் எட்டு மணி அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு.
சரிங்க. ஆ
இதுண்டா நம்ம காலையில் ரெண்டு மணி நேரம் வேலை, ஈவினிங் ரெண்டு மணி நேரம் வேலை.
சரிங்க. சரிங்க.
இதில் நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக குடும்பத்தோடு நல்லா.
சந்தோஷமா இருக்கிறீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க நம்ம மக்களுக்கு தெளிவாக சொல்லலாமா?
சந்தையில் எடுக்கிறது வந்து நோய்வாய்ப்படுது, அது சொல்லாமல் நம்மகிட்ட வித்துடுறாங்க.
சரிங்க. ஆ ஓகே.
ரெண்டாவது டிரான்ஸ்போர்ட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது.
ஓகே.
ஒன்று ரெண்டு வரும்போது கால் உடஞ்சிரும், செஞ்சிடும்.
ஆ
இந்த சிரமம்லாம் படக்கூடாதுன்றதுக்காக நாங்களே அடுத்த வருஷம் குர்பானிக்கு வந்து குட்டியில் ஃப்ரீயாக டோர் டெலிவரி பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ஆ ஓ நினச்சிட்டு இருக்கிறீங்க.
எளிய மக்களுக்கு நம்ம படுற கஷ்டம் அவங்களும் படக்கூடாதுன்றதுக்காக நாங்களே ஃப்ரீயாக கொண்டு போய் டோர் டெலிவரி செய்து வளர்த்து டோர் டெலிவரி.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. ஆ
வணக்கம்ண்ணே.
வணக்கண்ணே.
வணக்கம்.
ஆனால் நம்ம எந்த ஊர், நம்ம என்ன மாவட்டத்தில் இருக்கிறோம் சொல்லுங்கள்.
இது தேனி மாவட்டம் கானாவிலக்கு பிராதுக்காரம்பட்டி.
சரிங்க. ஆ சரிங்கண்ணே. நிறைய குட்டிகளை பார்க்க முடியுது இங்கே.
ஆமாம்,
சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன முறையில் குட்டி வளர்த்துட்டு இருக்கிறோம்?
பரனில் வச்சு வளர்த்துட்ருக்கோம்.
பரன் மேலே வளர்த்துட்டு இருக்கிறோம். அதாவது பரன் மேல் ஆடு வளர்ப்பு வந்து சக்ஸஸ்ஸு லாஸு அப்படின்னு கேட்குறத விட இந்த பரன் கண்டிப்பாக தேவையா செம்பரி ஆடு வளர்க்குறதுக்கு?
பரன் கம்மியான குட்டி வளர்த்தோம்னா பரன் தேவைப்படாது.
சரிங்க,
நம்ம அதிகமான எண்ணிக்கையில் வளர்க்குறதுனால பரன் தேவைப்படுது.
தேவைப்படுது. அதிகமான முறைனா எத்தனை குட்டிகள் வளர்க்குறீங்க?
ஒரு இரநூத்தம்பது குட்டிகள் இருக்குது. இப்போ இந்த இங்கே வந்து நூற்றம்பது குட்டி இருக்குது.
இரநூத்தம்பது ரூபா. ஓகே
பக்கத்து இன்னொரு செட்டில் அங்கே ஒரு நூறு நூற்றம்பது குட்டி இருக்குது.
ஓகேண்ணா. அதாவது மொத்தம் மூணு ஷெட்டாக வச்சுருக்கிறீங்களா?
மூணு செட்டாக வச்சு பிரித்து வளர்த்துட்ருக்கோம்.
ஓகே. அதாவது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே குட்டிகள் எல்லாமே நல்லா இப்போ தான் எடுத்த மாதிரி இருக்கு, அப்படி தானே?
ஆமாம், இப்போ பக்ரீத்துக்கு கொடுத்துட்டு இப்போ ரெண்டாவது இப்போ ஒரு ஸ்டேஜ் இறக்கியிருக்கோம்.
ஓகே. இது எத்தனாவது பேட்ச்ண்ணே?
இது மூணாவது பேட்ச்.
மூணாவது பேட்ச் நீங்கள் இறக்கிருக்கீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு என்ன அனுபவம், எப்படி இது உள்ளே வந்தீங்க? இப்போ வந்து இதை தாண்டி வேற என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க?
இது ஆரம்பத்துலேருந்து நாங்கள் அப்பா அவங்களும் அதை பார்த்துட்ருக்காங்க.
சரிங்க.
அவங்கள வச்சு நாங்களும் இப்போ பார்த்துட்ருக்கோம். அதெல்லாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது அப்பா வழிபாட்டிலேருந்து அப்படியே கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா? சரிங்கண்ணா. அண்ணா அதை சொல்லுங்கள், இப்போ இந்த குட்டிகள் வந்து இப்போ எப்போ தேர்வு செஞ்சீங்க?
இப்போ எடுத்து ஒரு பத்து நாள் ஆகுது.
பத்து நாள் ஆகுது. இந்த குட்டியை பற்றி சொல்லலாம் எப்படி?
தேர்வு முறை அதாவது
இப்போ இப்போ இந்த குட்டிகள்லாம் தேர்வு செஞ்சுருக்கிறீங்க, எப்படி ஏதாவது வெளிச்சி இருக்கு, இதில் வந்து அடிக்கருப்பு இருக்கு, இது எப்படி நீங்கள் எப்படி மொத்தமாக தேர்வு செய்கிறது?
மயிலம்பாடி இருக்குது. மயிலம்பாடி இருக்குது. இது பக்கத்து கிராமங்களில் போய் தொழு தொழுவத்துக்கு போய் ஒவ்வொரு குட்டி ரெண்டு குட்டியுமா தேர்ந்தெடுத்து நல்ல குட்டிகளை பார்த்து எடுத்துகிட்டு வரோம்.
சரிங்க.
நம்ம பக்ரீத்துக்கு பக்ரீத்துக்கு கொடுக்கறதுனால நல்ல குட்டிகளை பார்த்து கொடுக்கணும்னு சொல்லி நல்லா தேர்வு பண்ணி ஒரு அஞ்சு குட்டி இருக்குன்னா அது ரெண்டு குட்டி நல்லா இருந்துச்சு, அந்த ரெண்டு குட்டி மட்டும்தான் எடுப்போம்.
அதாவது தேர்வு பண்ணி தான். ஓ சரிங்கண்ணே. சரி, அப்போ நான் ரெண்டு குட்டி எடுக்கும்போது கூடின வேலை கேட்பாங்களே,
அது பத்து நூறுக்கு கொடுத்து எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் எடுத்து வருவோம்.
எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் எடுக்க முடியுது.
எடுத்து எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு எடுத்து வருவோம்.
ஓகேண்ணா, நல்லதுதான். அதாவது சொல்லுங்கள், இந்த குட்டி நம்ம தொழுவுக்கு வந்தோன்னா ஃபஸ்ட்டு என்ன இன்ஜெக்ஷன் போடுறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து சளி மருந்து கொடுத்துருவோம்.
சரிங்க. ஆ
ரெண்டாவது வந்து டிவார்மிங் பண்ணிடுவோம்.
ஓகேங்க.
அடுத்து ஒரு ஒரு வாரம் கழித்து பிபிஆர் தடுப்பூசி போட்டுருவோம்.
தடுப்பூசி போட்டுருங்க. இந்த குட்டிகளை இப்போ நம்ம வளர்க்கும் போது சொல்லுங்கள், என்ன முறையில் வளர்த்துட்டு இருக்கோம்? அதாவது பரன் மேல் ஆடு வளர்க்குறோம், அப்புறம் வந்து எத்தனை முறை தீவனம் வைக்கிறோம் இந்த குட்டிகளுக்கு?
இது காலையில் ஒரு ஆறு மணிக்கு அடர் தீவனம் போட்டுருவோம்.
சரிங்க. ம்
அடுத்து ஒரு பத்து மணிக்கு பசுந்தீவனம், அப்புறம் மறுபடியும் நாலு மணிக்கு அடர் தீவனம்.
ம் ம் சரிங்க.
ஃபஸ்ட்டு நூறு கிராம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அரை கிலோ வரைக்கும் சாப்பிட்ற அளவுக்கு கொண்டு வந்துடுவோம்.
ஓகே. சரிங்க. ஆ, அதாவது நம்ம கொடுக்கும்போது குட்டி வந்து அரை கிலோ அளவு சாப்பிடும் பண்ணையிலேருந்து வெளியே போகும்போது.
ம் ஒரு நேரத்துக்கு. ஆமாம், பண்ணையிலேருந்து வெளியே போகும்போது ம்
ஆனால் இப்போ நம்ம இந்த குட்டிகள் வளர்க்குறீங்கல்ல, இந்த குட்டிகள் வந்து வாங்கிட்டு போகும்போது அவங்க யாரும் பண்ணைக்கு வாங்கிட்டு போனால் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
ஆ கண்டிப்பாக கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்போ முப்பது கிலோ முப்பத்தி ரெண்டு கிலோ குட்டியை வாங்கிட்டு போய் அவங்க எவ்வளோ நாள் வளர்த்தா லாபம் கிடைக்கும்? இதில் நாலு மாதம்
அவங்க நாலு மாதம் வளர்த்தாங்கன்னா நல்லா வெயிட் கெயின் இருக்கும். ஆறு மணிக்கு உலர் தீவனம் கொடுத்துருவோம்.
உலக தீவனம் போடுறோம்.
ம்
இதே ஷெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சைடு பார்த்தீங்கன்னா சின்ன குட்டிகள் நிறையவே இருக்குது.
ஆமாம், அது
அந்த சைடு பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் பெரிய குட்டிகளாக இருக்குது. அது எப்படி நம்ம ஒரே இதில் மூணு பிரிச்சிருக்கிறீங்க?
ஒரு பத்து நாள் கேப்பில் டிஃப்ரெண்ட் இதெல்லாம் வாங்கி வந்தது குட்டி.
ஓ, டிஃப்ரெண்ட்டில் வாங்கி வச்சிருக்கிறீங்க.
ஆ அதில் சின்ன குட்டி ஒன்று ரெண்டு வாரம் அதை பிரித்து நாங்கள் தனியாக போட்டு விட்ருவோம்.
ஓகேண்ணா. ஆனால் இதில் ஒரு குட்டியை தூக்கி காட்டலாமா?
ம்
ஒரு குட்டியை தூக்கி மக்கள் காட்டலாமா? இது எப்படி, இது என்ன மாதிரி வெயிட்டில் குட்டியை தூக்கி இருக்கீங்க? இது என்ன குட்டிண்ணே, என்ன ரகம்?
இது மேச்சேரி.
மேச்சேரி.
ம்
என்ன மாதிரிண்ணா இப்போ குட்டி இப்போ வந்து எப்படி லைவ் வெயிட் எவ்வளோ வரும்? இது லைவ் வெயிட் இருபது கிலோ வரும்.
இப்போ லைவ் வெயிட் இருபது கிலோ வரும்.
இரு பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மயிலம்படிகளாகவே வச்சிருக்கீங்க.
இருபது கிலோ வரும்.
ஏன் பொட்டுக்குட்டியில் நீங்கள் வந்து இன்வால்மெண்ட் ஆகி போகலை இன்னும்?
மயிலம்பாடி வந்து மாதத்துக்கு அஞ்சு கிலோ வெயிட் கெயின் கொடுக்கும்.
ஓகே.
பொட்டுக்குட்டி வந்து ரெண்டு கிலோ இல்லாட்டி மூணு கிலோ.
ஆ ஓகே.
பொட்டுக்குட்டியும் தனியாக இன்னொரு செட்டில் வச்சுருக்கோம்.
ஷெட்டில் வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்,
இது மயிலம்பாடி எப்படின்னா அஞ்சு கிலோ ஏறுமா உண்மையாகவே?
உண்மையிலே ஏறும்.
இது எப்படின்னு நம்புறது? அதாவது இப்போ மக்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் என்ன தீவனம் கொடுக்குறீங்க?
இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு இந்த ஒரு குட்டியை நோட் பண்ணிக்கிங்க, எத்தனை கிலோ லைவ் வெயிட் இருக்குன்னு.
ஆ ஓகே.
நீங்கள் அடுத்த மாதம் வாங்க, வெயிட் போட்டு காமிக்கிறோம்.
ஓ சூப்பர்ண்ணே.
ஆ ம்
ஆ சூப்பர். ஆ இதை வந்து இப்போ எப்படின்னா, அதாவது இந்த குட்டிகளை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ ஏறுது அப்படிங்கும்போது இதுக்கு அப்படி எதுவும் தனியாக எதுவும் தேர்வு முறையா, இல்லைன்னா தனியாக எதுவும் நீங்கள் மேய்ச்சல் பத்துவீங்களா, இல்லைன்னா இற அடர் தீவனமா?
மேய்ச்சலுக்கெல்லாம் போகாது. அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் மூணுமே போடும்.
ஆ சரிங்க. அடர் தீவனம்னா என்ன மாதிரிலாம் உணவு கொடுக்குறது வந்து?
மக்காச்சோளம், தோரந்தூசி, பருத்தி விதை, குச்சி புண்ணாக்கு, பாசி டஸ்ட்டு, இந்த இதில் கொடுப்போம்.
சரிங்க சரிங்க. ம் சரிங்க. ம். ஆனால் இதெல்லாம் வாங்கி போட்டால் நம்ம செலவு என்ன ஆகிறது, கட்டுப்படி ஆகுமா?
இது வந்து வாங்கி போடுவோம். பசுந்தீவனம் உலர் தீவனம் வந்து நம்ம தோ சொந்த தோட்டத்துலேயே நம்ம ரெடி பண்ணுறதுனால மக்காச்சோளம் நாங்கள் தோட்டத்திலே ரெடி பண்ணிடுவோம்.
தோட்டத்தில் வச்சுக்கிறோம். ஓகே. ஆ
பசுந்தீவனம் இந்த உலர் தீவனம் தோட்டத்திலே ரெடி பண்ணுறதுனால எங்களுக்கு தீவன செலவு கொஞ்சம் கம்மியாக தேவை வரும்.
தீவன செலவு கம்மியாகுது. எப்படி தீவன செலவு இப்போ கம்மி பண்ணுறதுனால தோட்டம் வந்து என்ன அளவில் போட்டிருக்கிறீங்க, பண்ணியிருக்கிறீங்க?
தோட்டம் அஞ்சு ஏக்கரில் வேலி மசாலு, ஜுஞ்சுவா புல், சீமை புல், சோளத்தட்டு, கடலை கொடி எல்லாமே போட்டிருக்கோம்.
அஞ்சு ஏக்கர். ஆ ம் ஓகே. சரிங்க. ஆ நம்ம இது நம்ம ஆடுகளை பார்த்துட்டு அப்புறம் போய் எடுக்கலாம்.
ஆ போய் பார்க்கலாம்.
அப்புறம் இந்த பரன் என்ன அளவில் போட்டிருக்கோம்?
முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு.
முப்பதுக்கு நாற்பத்தி அஞ்சு.
இந்த செட்டு வந்து முப்பதுக்கு நாற்பத்தஞ்சு.
முப்பதுக்கு நாற்பத்தி அஞ்சு.
ஆ நாலு பிரிவாக பிரிச்சிருக்கோம்.
இதை எத்தனை பிரிவாக பிரிச்சிருக்கிறீங்க? நாலு பிரிவாக பிரிச்சிருக்கிறீங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக நாலு பிரிவாக பிரிச்சிருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ எப்படி இந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஐம்பது குட்டி இருக்குன்னா இதில் பாதி குட்டி கொஞ்சம் மேல் குட்டி ஆயிரும், அதாவது கொஞ்சம் பெருவட்டான குட்டி ஆயிட்டுனா
ம் கொஞ்சம் பெரிய குட்டி சின்ன குட்டி சைஸுக்கு தகுந்து நாங்கள் ஒதுக்கி பிரித்து வச்சுருக்கோம்.
ஒ ஒதுக்கிடுவீங்க.
ம்
ஃபீடு வந்து எப்படி அளந்து மெஷர் பண்ணி போடுவீங்களா? எப்படி போடுவீங்க?
மெஷர் பண்ணி தான் போடுவோம்.
மெஷர் பண்ணி போடுவீங்க. எத்தனை கேஜி அதாவது ஒரு குட்டிக்கான?
இரநூறு கிராம் போடுவோம் ஒரு குட்டிக்கு.
இது ஸ்டார்டிங்கில் இருந்தால் நம்ம பண்ணையை விட்டு வெளியே போகும்போது தான்.
ஸ்டார்டிங்கில் நூறு கிராம், அப்புறம் கொஞ்ச நாள் போக போக நூறு, இரநூறு, கால் கிலோ, அரை கிலோ, ஒரு நாளைக்கு ஒரு கிலோ சாப்பிட்ற அளவு கூட வந்துடும்.
ஓகே. ஆ ஆ ஆ ஒரு கிலோ சாப்பிட்ற அளவுக்கு இதை நம்ம எவ்வளோ நாள் வளர்க்குறோம்?
காலையில் அரை கிலோ, சாயந்தரம் அரை கிலோ சாப்பிட்ற அளவுக்கு.
அந்த குட்டிக்கு நாலு மாதம் வளர்க்குறோம்.
இது வந்து கரெக்டாக நாலு மாதம். ம் ஆமாம்.
நாலு மாதம் குட்டிகளை வளர்க்குறோம். ஓகேண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் பெரிய குட்டிகளும் இருக்குது, சின்ன குட்டிகளும் இருக்குது.
ம்
இதை எப்போ டிவார்மிங் பண்ணுவீங்க நீங்கள்?
இப்போ நாங்கள் குட்டி எடுத்துகிட்டு வந்து பண்ணுன்னு டிவார்மிங் பண்ணியாச்சு. குட்டி எடுத்துகிட்டு வந்து இப்போ ஒரு வாரம் ஆச்சு, டிவார்மிங் பண்ணி முடிச்சிட்டோம்.
சரிங்க. ஆ ஆ ஓகேங்க. டிவார்மிங் பண்ணி முடிச்சாச்சு.
ம்
ஆனால் அதாவது சொல்லுங்கள், நம்ம நிறைய பண்ணைக்கு போயிருக்கிறோம். இந்த கார், அதாவது இந்த இறக்காடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன முறையில் பண்ணியிருக்கிறீங்க?
இது வந்து தார் தார் சீட்டு ஆயில் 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 கேனோட அதை கட் பண்ணி நாங்கள் சீட் போட்டிருக்கோம்.
ஓகே. ஆ. ஓ, அந்த தார் ஷீட்டை ஆ கட் பண்ணி போட்டுருக்கீங்க.
ஆமாம். ம்
எப்படிண்ணே இது எப்படி உங்களுக்கு செலவு எதுவும் மிச்சத்துக்காக போட்டிருக்கீங்களா?
செலவு கம்மி. ரெண்டாவது வந்து ஆட்டுக்கு இந்த புகசல், இந்த இரும்புன்னா அந்த புகசல் இதெல்லாம் வரும்.
ஆ ஆ ஓ, அந்த இரும்புனால வந்து அந்த துரு வருது அப்படிங்கிறனால.
அதனால் இதில் போட்டோம்னா புகசல் வராது. ஆ துரு வந்து வாய்க்குள்ளே போயிடுச்சுன்னா அது ஒரு இது ப்ராப்ளம் ஆகும். அதனால் பிளாஸ்டிக்லேயே போட்டுருக்கோம்.
ஓ ஓகே ஓகே. அதனால பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறீங்க.
ஆமாம்.
சூப்பராக இருக்குது. இது எப்படின்னா அது என்ன செலவு ஏற்பட்டுச்சு இதுக்கு?
ம் இதுக்கு என்ன ஒரு ஆறாயிரம் ரூபா வந்துச்சுங்க.
ஒரு காடிக்கான எல்லாம் சேர்த்தேவா?
ஆ எல்லா காடியும் சேர்த்து, நாலு காடியும் சேர்த்து. ம் ஆமாம், பட்ஜெட் கம்மியாக.
ஓ சூப்பர். அது பட்ஜெட்டும் கம்மியாக இருக்குதே. ஓகேண்ணா. இப்போ வந்து இந்த பரன் போடுறது வந்து எப்படி என்ன செலவு ஏற்பட்டுச்சு இந்த பரன் ஷெட்டு போடுறது ஃபுல்லாக?
இந்த பரனுக்கு வந்து நாலு லட்ச ரூபா வந்துச்சு. நாங்கள் சொந்தமாக பண்ணியிருக்கோம்.
ஓ ஓகே, சொந்தமாகவே பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா. ஆனால் இப்போ நம்ம இந்த மாதிரி ஆடுகள் வளர்க்குறோம். அப்புறம் வந்து நீங்கள் இன்னுமே மூணு தொழு வச்சுருக்கோம் அப்படிங்கிறீங்க.
ம்
மேற்கொண்டு இந்த ஆடுகளை வந்து நம்ம வந்து எப்போ விற்பனை வாய்ப்பு அப்படின்னு சொல்லி கொண்டு போகிறீங்க? இது நாலு மாதம் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம், நாலு மாதம் பக்ரீத்துக்கு வளர்க்குறது தனியாக ஒரு ஒரு ஒன்று ஒரு வருஷத்துக்கு தனியாக வளர்க்குறது அது ஒரு ஸ்டேஜில் இருக்குது.
எல்லாமே நாலு மாதமாக கரெக்டாக கொடுத்துருங்களா? ஓகே. இப்போ நம்ம இந்த குட்டிகளை வளர்க்கும் போது சொல்லுங்கள், இப்போ நம்ம வந்து என்ன மாதிரி ஃபீடு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, என்ன தடுப்பூசி போடுறோம், என்ன மருந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அது
இந்த குட்டிகளுக்கு அதாவது இப்போ ரொம்ப தாக்கக்கூடிய மருந்து பிபிஆர் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க.
ம்
அதாவது கரெக்டாக இந்த டைமுக்கு போடணும், வாய்க்கான கால்கான அந்த இதெல்லாம் வர்றதுக்கு குட்டிகளுக்கு போடணும்.
ம் ஆமாம்.
அதெல்லாம் நீங்கள் எப்போ போடுறீங்க?
இப்போ பிடிச்சிட்டு வந்து இப்போ இருபது நாள் ஆகுது. இப்போ டிவார்மிங் பண்ணியாச்சு.
ஓகே. ம்
இன்னும் அடுத்து பிபிஆர் இன்னும் ரெண்டு மூணு நாள் பிபிஆர் போடணும்.
ரெண்டு மூணு நாளில் நீங்கள் பிபிஆர் போடணும்.
பிபிஆர் போட்டுருவோம்.
ஓகேண்ணே. ஆனால் அப்புறம் வந்து நம்ம இந்த குட்டிகள் வளர்க்குற வளர்ப்பு முறையை பார்த்துட்டோம். அப்புறம் வந்து என்ன தீவனம் போடுறோம் அப்படின்னு பார்த்துக்கிறீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையறையே வச்சு இந்த குட்டிகளை கொடுக்கும்போது உங்களுக்கு லாபம் கிடைக்குமா?
ம் கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும். எப்படிண்ணா இது எப்படி ஒரு குட்டிக்கு மாதம் ஐநூறுரூவா நிற்கிது?
கண்டிப்பாக குட்டிக்கு மாதம் ஐநூறுரூவா நிற்கும். ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா குறைஞ்ச வச்சு ஐநூறுரூவா, கூடுனது ஆயிரரூவா நிற்கும்.
ஆ சரிங்க. இதுக்கு எத்தனை செலவு வேலையாட்கள் போட்டிருக்கிறீங்க?
ஒரே குடும்பம் தான்.
ஒரே குடும்பம் தான்.
ஆ இல்லை, வேலைக்கு ஆள் இருக்காங்க ஆள் இருக்காங்க.
நீங்களேவா இல்லைன்னா வேலைக்கு ஆள் இருக்காங்க? நீங்கள் வந்து இதை தாண்டி இந்த குட்டிகளுக்கு வளர்க்கும் முறையில் கொண்டு போய் விற்பனை வாய்ப்பு இந்த மூணு செகண்ட் பேட்ச் பண்ணி தேர்ட் பேட்சுக்கு வந்துருக்கிறீங்க. விற்பனை முறை எப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
விற்பனையில் இங்கேயே வந்து லைவ் வெயிட் போட்டு வாங்கிட்டு ம் கிலோ நானூறுரூவா, முப்பது கிலோ
லைவ் வெயிட் லைவ் வெயிட் என்ன வெயிட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க? கிலோ நானூறுரூவா. ஓகே. ஆனால் சில பேர் சொல்கிறாங்க நானூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்கும், நானூற்றி முப்பது ரூபா வரைக்கும்.
நானூறுரூவாய்க்கு எடுப்போம். அது சீசனை பொறுத்து, டிமாண்டை பொறுத்து இருக்குது.
ம் சரிங்க.
ரேட்டு கூடும் குறையும்.
இதை எப்போ நம்ம கொடுத்தா கரெக்டாக இருக்கும்? அதாவது நானூறுவாய்க்கு கொடுத்தா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
கண்டிப்பாக கிடைக்கும், கட்டுப்படி ஆகும்.
கட்டுப்படி ஆகும். சரிங்க. நீங்கள் எடுக்கும்போது என்ன மெஷர் பண்ணி எடுக்கிறீங்க?
பதினஞ்சு கிலோ வெயிட்டில் எடுப்போம்.
பதினஞ்சு கிலோ வெயிட்டில். அப்போ வெயிட் போட்டு பார்ப்பீங்களா?
ஆமாம். வெயிட் இப்போ சந்தையில் போய் இப்படி இதெல்லாம் போய் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
ஒரு ஒரு மதிப்பாத்தையும் பார்த்துக்கோங்க, கண் கண்ணில் பார்வையில் பார்த்துக்கோங்க.
சரிங்க. மதிப்பாக தான் பார்த்து எடுக்கணும். இந்த அனுபவத்தை எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க நீங்கள்?
இது அப்பா வழியில் எல்லா வழியும் கற்றுக்கிட்டோம்.
வழியிலேருந்து அப்படியே கற்றுக்கிட்டீங்க. பெரிய விஷயம் இல்லை. இதில் வந்து லாஸும் நிறைய நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அப்படி எதுவும் நீங்கள் உங்கள் பணியில எதுவும் சந்திச்சிருக்கிறீங்களா?
நாங்கள் ஆரம்பத்தில் நிறைய லாஸு நிறையா சந்திச்சிருக்கோம்.
சரிங்க. ஆ ஓகே.
குட்டி எடுத்துகிட்டு வருவோம். இங்கே வந்தனே ஒரு நம்மளுக்கு அப்போ என்ன அனுபவம் இருக்காது, நிறைய இறந்துருக்கு.
சரிங்க சரிங்க.
நாங்களும் நிறைய லாஸு சந்திச்சு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு தான் இங்கே வந்திருக்கோம்.
கற்றுக்கிட்டு தான் வெளியே வந்துருக்கிறீங்க. நீங்கள் இப்போ கற்றுக்கிடும் போது வந்து நீங்கள் லாஸ் அப்படின்னு சொல்லி என்ன அளவு கொஞ்சம் பெருசாகவே நீங்கள் என்ன லாஸ் சந்திச்சீங்க?
ஒரே டயத்தில் இருபது நூறு குட்டி எடுத்து வந்தது இருபது குட்டியெலாம் இறந்துருக்கு.
ஓ, இருபது குட்டி காப்பாற்றவே முடியல.
இருபது குட்டியில் இறந்துருக்கு. காப்பாற்ற முடியல.
ஓகே. அது என்ன காரணம்?
எங்களுக்கு அனுபவம் இல்லை.
ஓ, அனுபவம் இல்லை. அதை ஒத்துக்கிட்டீங்க.
அனுபவம் இல்லாதனால ம் அனுபவம் இல்லை.
அதாவது இது வந்து யாரும் ஒத்துக்கிட மாட்டாங்க, உங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ நம்ம வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? இதில் வந்து எப்படி நீங்கள் அனுபவ முறையை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டீங்க? எப்படி இது பண்ணீங்க?
இப்போ நாங்களும் பல இடத்துல போய் கேட்டு தெரிஞ்சு எல்லாம் பழகிக்கிட்டு
சரிங்க. ஆ ம்
குட்டி பிடிச்சி வந்த உடனே டிவார்மிங் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே.
ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணதில்லை, அதை பற்றி குட்டியை பற்றி அனுபவம் தெரியாது.
ஆ தெரில.
இப்போ வந்து
நீங்கள் எதுவும் புக்கு மாதிரி எதுவும் போட்டு வச்சுருக்கிறீங்களா? அதாவது சில பேர் பண்ணையில் போய் கேட்டோம்னா சொல்லுவாங்க இன்னைக்கு.
நோட்டு போட்டு நோட் போட்டு எழுதி வச்சுருக்கோம். குட்டி என்னைக்கு வாங்கணும், என்னைக்கு தடுப்பு மருந்து கொடுத்துருக்கோம், அடுத்து பிபிஆர் எண்ணெய்க்கு போட்டிருக்கோம், அடுத்து லிவர் டானிக் எண்ணெய் கொடுக்கணும், இதெல்லாம் நோட்டு போட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வரோம்.
ஓகே. சரிங்க. ஆ நோட்டு போட்டு மெயின்டைன் பண்ணுறீங்க. இது மெயின்லாம் போட்டு நீங்கள் எழுதி வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறீங்க.
மெயின்டைன் பண்ணிட்டு. ஆமாம்,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தீவன செலவை எப்படி மென்ஷன் பண்ணுவீங்க, ஆள் கூலியை எப்படி மென்ஷன் பண்ணுறீங்க, இதெல்லாம் எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
குட்டி பிடிச்சி வந்த ரேட்டை நோட்டில் எழுதிக்கிடுவோம்.
ஓகே ஓகே ஓகேங்க.
தீவன செலவு எவ்வளோ போட்டிருக்கோம், ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபா முப்பது ரூபா கரையும் எவ்வளோ, தீவனம் எவ்வளோ தீவனம் தின்றுக்குன்னு பார்த்துக்கிடுவோம்.
அதாவது அந்த வருஷம் கடைசியில் கால்குலேட் பண்ணுறீங்க.
இல்லை அந்த குட்டி நாலு மாதத்துக்கு ஒரு வட்டம் விற்கும் போது கால்குலேட் பண்ணிடுவோம்.
ஓ ஓகே, விற்பனை பண்ண போகும்போது. ஓகே சரிங்கண்ணே.
விற்பனை பண்ணும்போது தீ ஆளுகளுக்கு சம்பளம் எவ்வளோ கொடுத்துருக்கோம்னு பார்த்துட்டு நம்மளுக்கு கிடைக்கிற லாபம் எவ்வளவு, விற்ற தொகை எவ்வளவுன்னு இப்போ தனியாக பார்த்து கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
ஆ ஓகேண்ணே. ஆனால் அதாவது இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இப்போ எப்படி அந்த கால்குலேஷன்லேருந்து கொண்டு வரீங்க? ஒவ்வொரு குட்டிகளையும் ஒவ்வொரு கால்குலேஷன் இருக்கும். இப்போ இந்த குட்டி வந்து பதினஞ்சு கிலோவில் உள்ள குட்டி கொடுத்துப்பீங்க, இது வந்து கொஞ்சம் இட மதிப்பு கம்மியாக இருக்கும், கூடையும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கம்மியாக இருக்கும், கூடவும் இருக்கும். ஆமாம்
இப்போ இதுவும் ஒன்று போல் வாங்கியிருப்பீங்க. அப்போ அதில் இட மதிப்பு கம்மியானதுக்கு காரணம் என்னன்னு எதுவும் கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறீங்களா?
ஆமாம், அது எல்லா இதுவும் அந்த விற்கும் போது ஒன்று கூட குறையா இருக்கத்தையும் செய்யும்.
இதுக்கு தான் செய்யும்.
முப்பது கிலோவிலையும் இருக்கும், முப்பத்தி ரெண்டு கிலோவிலையும் இருக்கும், இருபத்தெட்டு கிலோவிலையும் இருக்கும்.
சரிங்க. ஓகே ஓகே.
இதெல்லாம் கணக்கு பண்ணிட்டு நாங்கள் பண்ணுவோம்.
கணக்கு பண்ணி அதாவது எடை போட்டு கொடுக்கறதுனால உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் சந்திக்கலையா?
ஆமாம், லைவ் வெயிட்டுக்கு கணக்கு தான் போகுது.
லைவ் வெயிட் தான்.
ஆமாம்,
இப்போ லைவ் வெயிட் நானூற்று நானூறுரூவா அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படின்னு இப்போ எந்த மாதிரி மக்கள்கிட்ட கொடுக்குறீங்க? அதாவது இப்போ கறி கடைக்கு கொடுக்குறீங்களா?
கறி கடைக்கு தான் போகுது.
ஓகே. இல்லைன்னா ரெண்டாவது வளர்ப்பு முறை கொடுக்குறீங்களா?
நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் கறி கடைக்கு போகுது. இல்லை, கறி கடைக்கு மட்டும்தான் போகுது.
கறி அதாவது மீட் பர்பஸ் மட்டும்தான்.
ஆமாம்,
எந்த ஊருக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
பெரியகுளம், கொடைக்கானல், கம்பம், பாளையம், இங்கே நம்ம தேனி மாவட்டம் ஃபுல்லாக நான் கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆ தேனி மாவட்டம் ஃபுல்லாகவே கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஃபுல்லாக கொடுத்துருக்கோம்.
தேனி மாவட்டத்தை தவிர்த்து வேற யாரும் நம்ம பண்ணைக்கு வந்து குட்டிகளை பார்த்துருக்காங்களா, வாங்கியிருக்காங்களா, என்ன செஞ்சுருக்காங்களா?
இன்னும் வந்து பார்த்ததில்ல பார்த்ததில்ல.
இன்னும் பார்த்து வந்து செய்யலை. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி குட்டிகளை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ இனிஷியல் ஸ்டேஜில் உங்கள் அப்பா வந்து வளர்க்கும்போது நீங்கள் பரன் போட்டு வளர்த்துக்க மாட்டாங்க, தரையில தான் வளர்த்தாங்க.
அப்போ வந்து தரையில் தான் வளர்த்தோம். ம்,
நீங்கள் எதுக்காக இந்த பரன் மேலே வந்தீங்க?
கொஞ்சம் வேலையை சுருக்கலாம்னு சொல்லி.
வேலையை சுருக்குறீங்க அதாவது.
ஆமாம், அந்த கூட்டுற வேலை இதெல்லாம் கொஞ்சம் மிச்சமாகும்.
ஓகே
ரெண்டாவது குட்டிகளுக்கு வந்து நோய் பாதிப்பு வந்து இல்லாமல் இருக்கும்.
ஓகே
மழை காலத்தில் வந்து நல்லா குட்டிகள் வந்து கீழே ஈரம்படாமல் நல்லா
சரிங்க. கீழே வந்து எதுக்காக ஈரம் படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து நோய் தாக்காமல் இருக்கும்.
சரிங்க சரிங்க.
ரெண்டாவது குட்டி மிரளாது. இது மழை காலத்தில் வளர்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் ஈஸியாக இருக்கும்.
மழை காலத்தில் வளர்க்குறது ஈஸியாக இருக்குது. என்னென்ன ஈஸி, என்னெல்லாம் நீங்கள் உங்கள் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
கீழே மழை காலத்துல இருந்தால் ஜேரும் சகதியமாக ஓட்டிக்கிட்டு காய்ச்சல் வரும், லூஸ் மோஷன் போகும், சளி பிடிக்கும், கால் குழம்புல புண்ணு வரும்.
ஓகே. ம் ஓகே. சரிங்க. புண்ணு வரும்.
ம் பரன் பரன் போட்டதுனால கொஞ்சம் நிம்மதியாக நாங்கள் நைட்டில் படுக்கிறோம்.
இதெல்லாம் அந்த செம்பரி குட்டிலேருந்து தவிர்க்கிறீங்க. நைட்டு நீங்கள் தூங்கிக்கிறீங்க.
ஆமாம், மழை பெஞ்சாலும் எது செஞ்சாலும் பிரச்சனை இல்லை.
அதாவது மழை பெஞ்சாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கவலை இல்லை. ஓகேண்ணே. இது வந்து எப்படின்னா இந்த பரனில் யாரும் இருப்பாங்களா, இல்லைன்னா காவலுக்கு யாரும் வச்சுருக்கிறீங்களா?
இல்லை, சுற்றி நாங்கள் கேட்டு போட்டு லாக் பண்ணியிருக்கோம், பூட்டு போட்டுருவோம் வெளியில்.
எப்படி கேட்டு போட்டு லாக் பண்ணுறீங்க, உள்ளே பூட்டு போட்டுருவீங்க.
ம், கேமரா இருக்குது.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வச்சுருக்கிறீங்க.
ம்,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பைப் வந்து இங்கேயே வச்சுருக்கிறாங்க.
ஆமாம்,
அந்த தண்ணி திறந்து விட்டு காட்டுங்க. இது எப்படிண்ணா, அதாவது தண்ணி வந்து தீவனம் வச்சுட்டு நீங்கள் எப்பவுமே தண்ணி உள்ளே இருக்குமா?
தண்ணி எப்பயுமே நாங்கள் வச்சுருப்போம்.
ஆ ஓகே.
வேலையை குறைக்கிறதுக்காக இந்த வேலையில் நாங்கள்
இது எப்படி நீங்கள் என்ன செட்டிங்கில் வச்சுருக்கிறீங்க? வச்சுருக்கிறீங்க சிண்டெக்ஸ் வச்சுட்டீங்க.
டேங்க் மேலே சிண்டெக்ஸ் இருக்குது.
இந்த தண்ணியில் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணுறீங்க?
தண்ணியில் எதுவுமே மிக்சிங் கிடையாது, பச்சை தண்ணி மட்டும்தான்.
மிக்சிங் கிடையாது, பச்சை தண்ணி தான். இப்போ வந்து இந்த தண்ணியை வந்து எத்தனை முறை, அதாவது தண்ணி வந்து எத்தனை முறை கழுவிட்டு வைப்பீங்க? அதை மூணு டைம்.
ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டைம் கழுவி காலையில், மதியம், ஈவினிங்.
அதாவது மூணு ஆ ஈவினிங் மூணு தடவை கழுவ வேண்டியிருக்குமா?
ஆமாம், கழுவி வச்சுருவோம், சுத்தமாக வச்சுருவோம்.
ஓகே. அது ஏன்னா அப்படி கழுவுறதுனால எதுவும் யூஸ் உண்டா?
ஆமாம், கொஞ்சம் புழுக்களுக்கு ஒன்று ரெண்டு விழுந்துடும்.
சரிங்க.
அது ச சுத்தம் பண்ணி விட்டு கழுவி வாஷ் பண்ணி வச்சுருவோம்.
ஆ வாஷ் வாஷ் பண்ணி வச்சுருவீங்க.
ம் வச்சுருவோம்.
ஆனால் சொல்லுங்கள், இந்த பரன் இது என்ன மரத்தில் போட்டிருக்கீங்க?
இது தென்னை மரம்.
தென்னை பலகை.
ஆமாம்
இது போடுறக்கும் போது உங்களுக்கு நாலு லட்ச ரூபா செலவாகுச்சு அப்படின்னீங்க.
ஆமாம்.
அது எப்படின்னா நாலு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே குட்டி வளர்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டிங்களா இல்லைன்னா?
ஆ ஃபஸ்ட்டு ஒரு டைம் நாங்கள் குட்டி கீழே வளர்த்துட்டு ரெண்டாவது அந்த வேலையெல்லாம் குறைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆ அதாவது வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து குட்டிகளை நீங்கள் வளர்த்துட்டீங்க, வளர்த்துட்டு அதில் வந்து அதில் அதில் வந்து லாபத்தை முறையை வச்சு தான் நீங்கள் போட்டிருக்கிறீங்க.
ம் பரன் போட்டால் செலவு கொஞ்சம் மிச்சமாகும், லாபத்தை வச்சு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்கண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் நம்ம வளர்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிலர் வந்து ஸ்டார்டிங்லேயே பரன் போடணும் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அது அவங்களோட பட்ஜெட்டை பொறுத்து இருக்குது.
ஓகே.
வசதியானவங்கண்டா பரன் போட்டு வளர்க்குறது நல்லது.
சரிங்க.
அப்படி இல்லை அளவான குட்டி இருபது குட்டி முப்பது குட்டி வளர்க்குறோம்னா நம்ம கீழேயே தரையில் ஒரு சிம்பிளாக ஒரு செட்டை போட்டு வளர்க்கலாம்.
சரிண்ணா. எத்தனை குட்டி வரைக்கும் நீங்கள் ப பரன் இல்லாமல் வளர்த்துக்கலாம்?
ஐம்பது குட்டி வரைக்கும் பரன் இல்லாமல் வளர்த்துக்கலாம். ஐம்பது குட்டிக்கு மேலே போகும்போது பரன் இருந்தாதே நம்மளுக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாக இருக்கும்.
சூப்பருங்க. வேலை மிச்சமாகும்.
ஆமாம்
ஆனால் அதாவது இப்போ வந்து நீங்கள் மூணு தொழு வச்சிருக்கிறதுனால பரன் போட்டிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து ஒரு தொழு மட்டும் ஐம்பது குட்டி மட்டும் வச்சு பார்க்குறவங்க, நூறு குட்டி வச்சு பார்க்குறவங்க தகர செட்லேயே வச்சு வளர்த்தலாம்.
அவங்க கீழே சிம்பிளாக தார செட்டிலே வச்சு வளர்க்கலாம். வச்சு வளர்க்கலாம்.
கீழே வச்சு வளர்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சிரமம்லாம் நீங்கள் சந்திச்சிங்க கீழே வச்சு வளர்க்கும் போது?
கீழே வந்து மழை காலத்தில் ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ரொம்ப சிரமப்பட்டீங்க.
மற்ற டயத்தில் ஒன்றும் அந்த கூட்டுறது மட்டும்தான் பிரச்சனை, அதுக்கு வேலையாள் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
மழை காலத்தில் மட்டும் ரொம்ப பாதிப்பு இருக்குது.
சரிங்கண்ணா. ரொம்ப பாதிப்பு வந்துருச்சு. ஆனால் இந்த அதாவது சொல்லுங்கள், இப்போ இந்த குட்டிகள்லாம் வளர்த்துருக்கிறீங்க, இப்படி எல்லாமே பிரித்து வைக்கிறதெல்லாம் கண்டிப்பான முறையில் அவசியமாக தேவைப்படுதா உங்களுக்கு?
கண்டிப்பாக பிரித்து வைக்கணும்.
ஓகே.
வெயிட் கணக்கு இது வந்து லைவ் வெயிட்டு பன்னெண்டு கிலோ வரும்.
சரிங்க.
இந்த குட்டி பதினஞ்சு கிலோ வரும்.
பதினஞ்சு கிலோ வரும்.
அது வந்து பதிமூணு கிலோ பதினாலு கிலோ வரும்.
ஆ சரிங்கண்ணே.
இப்படி நாலு ஸ்டேஜாக பிரித்து வச்சுருக்கோம்.
சரிங்க.
ஏன்டா நம்ம பெரிய குட்டி சின்ன குட்டி அதுக்கு தகுந்து வச்சாதே அதுக்கு தகுந்த தீவனத்தை சரியாக சாப்பிடும்.
ஆ சரியாக சாப்பிடும்.
இதில் சின்ன குட்டியும் பெரிய குட்டியும் கலந்து இருந்துச்சுன்னா பெரிய குட்டி அதிகமான தீவனத்தை தின்னு, சின்ன குட்டி அளவான தீவனத்தை தின்னு அது வளர்ச்சியை பாதிக்கப்படும் பாதிக்கும்.
ஆ சரிங்க. அளவான தீவனம் சாப்பிடும், வளர்ச்சியை பாதிக்குது. சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நம்ம இந்த குட்டிகள் வளர்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் இதுல இருந்து என்ன கற்றுக்கிட்டீங்க, நம்ம மக்களுக்கு இதுலேருந்து என்ன சொல்ல வாரீங்க?
இப்போ நாங்கள் குட்டி வாங்கினது வந்து இப்போ சந்தையில் போய் வாங்குவோம்.
சரிங்க.
நோய் வந்த குட்டி எல்லா குட்டியும் கொடுத்துருவாங்க.
சரிங்க.
அதை நாங்கள் அங்கே வந்து சரி பண்ணி வளர்த்துட்ருக்கோம்.
ஆ ஆ
நாங்கள் அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு வந்து குர்பானிக்கு எட்டாயிரம் ரூபா இந்த வருஷம் கட்டியாச்சுன்னா அடுத்த வருஷம் முப்பது கிலோ உயிர் அடைக்கி முப்பது கிலோவில் குட்டி கொடுத்துருவோம்.
ஆ ம் சரிங்க.
மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக டோர் டெலிவரி பண்ணிடுவோம்.
சரிங்க.
ஃப்ரீயாக டோர்
ஆ சரிங்க. சூப்பர். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நம்ம வந்து நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நிறைய கஷ்டம் இருக்குது. அவங்க வந்து நிறைய ஏழை எளிய மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்பு அப்படின்னு சொல்லி ஆர்வம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு பண்ணுறதுக்கு வந்து வழி தெரியாமல் இருக்கிறாங்க.
சரியாக பண்ண மாட்டாங்க. ம்
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
நானுமே டிகிரி முடிச்சிருக்கேன்ப்பா.
ஓகேங்க.
முடிச்சுட்டு வெளியில் வேலை பார்த்தேன். இன்னொருத்தவங்ககிட்ட கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறதுக்கு அப்பா வந்து சிறிய லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரிங்க. ம்.
இப்போ நான் பெருசாக பரன் போட்டு பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க. அதாவது இந்த முயற்சியை கண்டிப்பாக பண்ணலாம்.
படித்த இளைஞர்கள் வந்து பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் குட்டியில் அளவளவாக வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாங்கன்னா பண்ணலாம்.
சரிங்க. ஆ. மக்கள் வந்து இதை கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. அதாவது என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு ஒரு இருபது குட்டி வாங்கி வளர்த்தாங்களே அந்த இதுலேருந்து பழக்கப்பட்டுக்கிட்டாங்கன்னா அதுலேருந்து
ஓகே. இப்போ நீங்கள் எப்படி பழக்கப்பட்டீங்க?
நான் இப்போ ஆரம்பத்தில் அப்பாவும் வச்சு வளர்த்துட்டு இருந்தாங்க.
சரிங்க.
அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவமாகி நான் ஒரு ஆரம்பத்தில் ஒரு ஐம்பது குட்டி, அப்புறம் நூறு, நூற்றம்பது, இரநூறுன்னு இப்படி கொஞ்சமாக குட்டியில் கூட்டிக்கிட்டோம்.
சரிங்க. ஆ. ம். இப்போ ப்ரைவேட் வேலை பார்த்துட்டு இருந்தேன் நீங்கள், அந்த கம்பெனியில் நீங்கள் என்ன அளவு சேலரி வாங்குனீங்க?
இருபதாயிரம் ரூபா வாங்கலாம். ம்
இருபதாயிரம் ரூபா வாங்குனீங்க. இப்போ வந்து என்ன அளவு ஓரளவு மேக்ஸிமம் நீங்கள் சம்பாதிக்கிற பணம், அதாவது மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஈஸியாக சம்பாதிக்கிறீங்க.
மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம். ஒரு லட்ச ரூபா ஈஸியாக சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம்.
அதாவது இதில் என்ன கஷ்டம் சந்திச்சிங்க, அதில் என்ன கஷ்டம் சந்திச்சிங்க?
அதில் வந்து அடுத்தவங்களுக்கு பதில் சொல்லணும், டயத்துக்கு போகணும்.
சரிங்க. ஆ.
எட்டு மணிக்கு போனால் சாயந்தரம் எட்டு மணி அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு.
சரிங்க. ஆ.
இதுண்டா நம்ம காலையில் ரெண்டு மணி நேரம் வேலை, ஈவினிங் ரெண்டு மணி நேரம் வேலை.
சரிங்க. சரிங்க.
இதில் நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக குடும்பத்தோடு நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்கிறீங்க. ஆனால் இப்போ உங்கள் குடும்பத்தில், அதாவது வீட்டில் இப்போ அக்காவோ பிள்ளைங்களோ வந்து உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
வெளியில் சந்தை கிந்தை குட்டி வாங்க போயிட்டேன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கே போயிட்டாலும் கூட வீட்டிலேருந்து வந்து பார்த்துக்கிடுவாங்க.
சரிங்க. பார்த்துக்கிடுவாங்க.
பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அவங்கள ஆர்வமாக வந்து குட்டிகளை பார்த்துக்குருவாங்க பார்க்குறாங்க பார்த்து பார்த்துருவாங்க.
குட்டிகளை பார்க்குறாங்க, கரெக்டாக வந்துருவாங்களாண்ணே? டைமுக்கு வந்து பார்க்க வந்துடுறாங்க.
டைமுக்கு வந்து பார்த்துருவாங்க.
சரிங்க. இது எப்படிண்ணே, அதாவது எப்படி நீங்களே வந்து பழக்கப்படுத்துனீங்களா, அவங்களுக்கே ஆர்வம் வந்துச்சா?
அவங்களே வந்து பார்த்து பழகிக்கிட்டாங்க.
பழு ஆர்வம் வந்து பழகிட்டாங்க.
ஆ பழகிட்டாங்க.
அதுவே நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்குது.
ச பெரிய சப்போர்ட்.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ குட்டிகள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே தண்ணியுமே திறந்து தான் வச்சுருக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஆமாம், தண்ணியும் குடிக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை எல்லாம் கிடையாது.
இதை எப்படி நீங்கள் அதை பழக்கப்படுத்தணும்னாலயா?
பழக்கப்படுத்துறதுனால ம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
பழக்கத்துல இந்த வயிறு உப்புசம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, கழிச்சல் அது எதுவுமே இல்லை.
க அதுவும் கிடையாது, எதையுமே கிடையாது.
சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், மக்களுக்கு வந்து நிறைய பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றிண்ணே. உங்கள் கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன்.
ஆ கொடுங்க.
மக்கள் வேறு யாரும் வந்து என்ன சந்தேகம் எதுவும் கேட்டாங்கனாலும் கொஞ்சம் நல்ல முறையில் பண்ணி கொடுங்க.
கேட்டானா நம்ம சொல்லிடுவோம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
சொல்லி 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 நன்றி, thank you.
சரிங்க, ரொம்ப நன்றி. ம். ஆனால் அதாவது நம்ம ஷெட்டு போட்டிருக்கிறோம், ஷெட்டு என்ன அளவில் போட்டிருக்கிறோம்ண்ணே?
செட்டு வந்து நாற்பத்தஞ்சுக்கு முப்பத்தி மூணு தம்பி.
சரிங்க. ஆ, என்ன செலவு ஏற்பட்டுச்சு?
இதுக்கு வந்து ஏழு லட்ச ரூபா ஒரு அளவுக்கு ஏழு லட்ச ரூபா இது வரைக்கும் வந்துருக்கு தம்பி.
ஏழு லட்ச ரூபா கிட்ட நெருங்கி வந்துருச்சு. இது எத்தனை வேலையாட்கள் வச்சு போட்டிங்களா, நீங்களே போட்டிங்களா?
ஆமாம், இது நானே தான் தம்பி. என் மகன் ஒரு ஆள் இருக்குது, தம்பி ஒருத்தர் இருக்கான்.
சரிங்க.
கூட ஒரு ஆளை மட்டும் வச்சுக்கிட்டு எல்லாமே இப்போ இந்த போஸ்ட்டில் வெளியில் வாங்கினோம்னா அது உடஞ்சி போகுது.
சரிங்க.
அது உள்ள கம்பி திறமை இல்லை.
ஆ.
இதில் வந்து இந்த போஸ்ட்டு வந்து எட்டம் கம்பி, ஒவ்வொரு போஸ்ட்டு வந்து பதினெட்டு அடி உயரம்.
சரிங்க. சரிங்க.
அதனால் எட்டம்பு கம்பி வந்து நாலு கம்பி உள்ளே வச்சுருக்கு.
சரிங்க. நீங்களே?
ஆமாம், நீங்கள் நாங்களே அதை கட்டி சிரப்ஸு ஒவ்வொரு கம் போஸ்ட்டுக்கு வந்து முப்பத்தஞ்சு சிரப்ஸு, அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு சிரப்ஸ் வச்சு
ஓகே. ம். ம். சரிங்கண்ணே. ம்.
பலகாயை வச்சு அடைச்சி இப்போ இது போஸ்ட்டை போட்டு ஒரு பத்து நாள் தண்ணி ஊற்றி செஞ்சு பதினஞ்சு நாள் கழித்து தூக்கிட்டு வந்து ஒவ்வொன்றா ஊண்டணும்.
ஆ. ம். ஓ, நீங்களே பண்ணியிருக்கிறீங்க.
நாங்களாக போட்டது.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணே.
ஆமாம்
அதாவது மேலே ஆடு கீழே கோழியாண்ணே?
ஆமாம், மேலே ஆடு கீழே கோழி.
கீழே கோழி.
ஆமாம்,
என்ன அளவில் கோழி வளர்க்குறீங்க, எத்தனை ரேஞ்ச் அளவில் ஆடு வச்சுருக்கிறீங்க?
ஆடு வந்து இப்போ இது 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 இப்போதைக்கு வந்து இப்போ நூறு நூற்றி பத்து உருப்படி இருக்குது.
சரிங்க. ஆ.
இன்னும் இரநூறு உருப்படிக்கு இது செட்டு இருக்குது.
ஷெட்டு. ஓகே.
ஆமாம், இரநூறு உருப்படி இப்போதைக்கு.
சரிங்கண்ணே.
அடுத்து இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் நான் ஒரு நூறு உருப்படி பிடிக்க போகிறோம்.
எடுத்துவீங்க. சரிங்க சரிங்க.
ஆமாம்.
ஓகே, சூப்பர். ரொம்ப நன்றிண்ணே.